ஸோ மக்களே, ஃபைனலி நம்ம கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ ஆட்டோவில் வந்ததுனால நம்மளுக்கு இருபது ரூபா சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. வெறும் ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. டிராஃபிக் இருக்காது இங்கே அவ்வளோ, ஏன்னா என் ஊர் பகுதியினால உங்களுக்கு அவ்வளோ டிராஃபிக் கிடைக்காது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயில் உள்ள மெயின் என்ட்ரன்ஸ் மெயின் என்ட்ரன்ஸ்க்கு பக்கத்தில் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும். ஸோ இந்த ரோடை கிராஸ் பண்ணி அந்த சைடு போனீங்கன்னா உங்களுக்கு கோயிலுக்கு என்ட்ரி பாயிண்ட் கிடைக்கும். ஸோ நான் உங்களுக்கு போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் எப்படி உள்ளே போகணும், அதுக்கப்புறம் மொபைல்ஸ் எங்கே வைக்கணும், அதே மாதிரி வேறு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து கோயில் மூலியமாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தந்துடுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ஹோட்டல்ஸ் புக் பண்ணலை, டைம் ஸ்லாட் முடிஞ்சிட்டு, ஸோ நீங்கள் ஹோட்டல்ஸ் புக் பண்ணாமல் வந்துட்டீங்கன்னா ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து ஸ்டேயும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து சொல்கிறேன் நீங்கள் எப்படி ஆன்லைனில் வந்து நீங்கள் புக்கிங் பண்ணலாம் அப்படின்ட்டு, உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து கோயில் மூலியமாக வந்து நீங்கள் புக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான விலையில வந்து உங்களுக்கு ரூம்ஸ் எல்லாமே கிடச்சிரும். அதே வந்து நீங்கள் இங்கே வந்து எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கூட போகும். அது வந்து அவங்க சீசன் டு சீசன் அதை பார்த்து அவங்க வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு அக்காமடேஷன்ஸ் ரூமை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுத்துருவேன். கண்டிப்பாக வ்ளாக்ல கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. ஸோ உங்களுக்கு எல்லா கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடச்சிரும். இங்கேருந்து இப்போ நம்ம கிராஸ் பண்ணி போகிறோம் இருக்குது போகிறதுக்குள்ள. ஸோ மொதல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் நம்ம உள்ளே போயிட்டு இருந்தோம். இப்போவும் இந்த கேட் வந்து ஓப்பனாக தான் இருக்குது. ஸோ இங்கேருந்துமே நீங்கள் போகலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. இப்போ அப்டேட் என்னன்னு பார்ப்போம். ஏன்னா வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆறு மாதம் முன்னாடி வந்திருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ட்ரி இங்கேருந்து தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து இப்போ மாற்றிட்டாங்களாம், இங்கேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நான் வந்து பெய்டு தர்ஷனில் போனதுனால ஸோ இங்கேருந்து போயிருந்தேன். ஆனால் ஃப்ரீ தர்ஷனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் போகணுன்னு வந்து போர்டுலாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம செக் பண்ணி பார்ப்போம் எந்த கேட் நம்பர்லேருந்து உள்ளே போகணுன்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உள்ளே போனால் வந்து உங்களுக்கு லாக்கர் ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். லாக்கர் ரூம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மொபைலோ லாக்கரில் வச்சுட்டு போகலாம் தனியாக. அதே மாதிரி இவங்க நீங்கள் போட்டிருக்க செருப்பு, சாண்டல்ஸு, ஷூ அந்த மாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக்கரில் கண்டிப்பாக வச்சுட்டு தான் போகணும். மொபைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அலௌடு கிடையாது. கோயில் மூலியமாக அலௌட் பண்ணது கிடையாது. முதல்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால இங்கே எங்கே பார்த்தாலுமே வந்து உங்களுக்கு கடைகள்லாம் இருக்கும். சின்ன சின்ன கவுண்டர் மாதிரி வச்சுருப்பாங்க மொபைல்ஸு, ஷூக்கு எல்லாமே. அதே மாதிரி என்ன இப்போ உங்களுக்கு லாக்கர் ரூமுக்கு வந்து நான் காமிக்கேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும் இங்கே. ஏன்னா எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்தது வந்து பார்த்தீங்கன்னா கேட் கேட் நம்பர் ஃபைவ் பக்கத்துலேருந்து நம்ம வந்தோம். ஸோ உள்ளே நம்ம ரோட்டில் இருந்து அப்படியே நேராக உள்ளே வந்திருக்கோம், நான் காமிச்ச பாதையிலேருந்து. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் பின்னாடி வந்து நிறைய லாக்கர்ஸ் ஆப்ஷன்லாம் இருக்குது கோயிலுக்குள்ளே. ஸோ நான் உங்களுக்கு பேக்லாம் எங்கே வைக்கணும்னா அதுவும் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். ஸோ இந்த கேட் இது வந்து இதுலேயே போட்டிருக்குது பாருங்கள், லட்டு கவுண்டர் வேறு, பேக், மொபைல் கவுண்டர்ஸ் வேறு, வாஷ்ரூம்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இங்கேருந்து நீங்கள் உள்ளே போகலாம். உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரி பாயிண்ட்டு. ஸோ இதுலேருந்து உள்ளே போனோன்னே அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்ன போர்டு மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கேன். ஃப்ரீ பேக் கவுண்டர்னு போட்டிருக்கு. ஸோ வந்துட்டோம். இதுதான் கிளாக் ரூமோட பில்டிங். ஸோ நம்ம பேக்ஸ் வைக்கிற இடம். ஸோ இங்கேருந்து நம்ம பேக் வச்சுட்டு நம்ம வந்து உள்ளே பாபாவை பார்க்க போகலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக குளிச்சுட்டு உள்ளே போகலான்னு பார்க்குறீங்க, ஹோட்டல்ஸ் எடுக்கிற மாதிரி பிளானில் இல்லைன்னா உங்களுக்கு இங்கே வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ போர்டில் போட் போட்டிருக்குது பாருங்கள் அங்கே. ஸோ நீங்கள் சுடு தண்ணியில் குளிச்சுட்டு போகிற மாதிரி பிளான் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வெறும் அஞ்சு ரூபா தான் சார்ஜஸ் பண்ணுறாங்க. இது கோயில் மூலியமாக கட்டின இடம். ஸோ நீங்கள் குளிச்சுட்டு போகலாம். வாஷ்ரூம் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா ரெண்டு ரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ பேக் லாக் ரூம் இருக்குது. ஸோ நீங்கள் பேக் வைக்கிறதுக்கு எந்த காசுமே கிடையாது. நீங்கள் ஃப்ரீயில் உங்கள் பேக்கை வச்சுட்டு போகலாம். பேக்கை வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு ரிட்டர்ன் வந்து நீங்கள் பேக் எடுத்துக்கலாம். ஆனால் எந்த விஷயம் நீங்கள் பண்ணாலுமே அந்த டோக்கனை மட்டும் எங்கேயுமே விட்டுறாதீங்க. முக்கியமான விஷயம் அதுதான். அங்கே போர்டில் போட்டிருக்குது பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் என்ன போட்டிருக்கு. உங்கள் ப்ரீஷியஸான விஷயம் இந்த கேமரா, கேஷு, லேப்டாப், வாட்ச் இதெல்லாம் பேக்கில் வைக்காதீங்க, வச்சு கொடுக்காதீங்க. ஏன்னா கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெஸ்பான்சிபிள் கிடையாது. ஸோ இங்கே போட்டிருக்க மாதிரி ஃப்ரீ ஃப்ரீ பேக் ரூம் தான். ஸோ இங்கே வந்து நீங்கள் பேக்கை வச்சுட்டு குளிச்சுட்டு இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இல்லை நீங்கள் குளிச்சுட்டு அப்படியே வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு தரிசனத்துக்கு லைன் கிடைக்கும். பேக் இப்போ நம்ம உள்ள லாக்கரில் வச்சுட்டோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இப்படி சின்ன டோக்கன் மாதிரி கொடுத்துட்றாங்க. இந்த டோக்கனை பத்திரமா வச்சுக்கோங்க. எந்த சார்ஜஸுமே கிடையாது, டிப்ஸும் வாங்க மாட்டாங்க. உங்கள் பேர் கேட்பாங்க, எந்த இடத்துலேருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க. ஸோ அது ரெண்டு சொன்னால் போதும், அவங்க பேக்கை அந்த இடத்துல வச்சுட்டு இந்த டோக்கன் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ நம்ம மொபைலையும் வச்சிடலாம். போய் மொபைல் எல்லாத்தையும் வச்சுட்டு ஷூவையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் பாபா தரிசனம் பண்ணிட்டு நான் வந்து உங்களுக்கு வெளியே வந்து அப்டேட் தாரேன் உள்ளே எப்படி இருக்குன்னு. எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்ட கூட்டமாக வந்திருக்கிறாங்க எல்லாம் அவங்கவுங்க ஊர்லேருந்து. ஸோ நீங்களும் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க இந்த இடத்துக்கு, ரொம்ப நல்ல இடம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா saibaba பார்த்துட்டு அதே மாதிரி பக்கத்தில் ஒரு ஊரும் இருக்குது, சனி சிங்கனாபூர்னு. ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சனீஸ்வரர் கோயில் தான். அந்த ஊரில் வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஊரில் வந்து எந்த வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா கதவு இருக்காது. வீடுன்னு இல்லை, கடையிலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷட்டரோ கதவோ வைக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் வந்து தான் அந்த ஊரை வந்து பாதுகாத்துட்டு இருக்காரு. ஸோ இது வரைக்கும் ஒரு திருட்டு திருட்டு ஆனது கிடையாது. ரொம்ப வருஷம் முன்னாடி அந்த இடத்துல போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட கிடையாது. அதுக்கப்புறம் தான் இப்போ போக போக வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்திருக்கு. ஆனால் இது வரைக்கும் எந்த திருட்டு கேஸுமே அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ரெஜிஸ்டர் ஆனது இல்லை. கோயிலை பற்றி கொஞ்சம் விஷயம் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து பாபா வந்து சமாதி அடைந்தார். அதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து கோயிலாக வந்து ஊர்க்காரங்க வந்து வழிபட்டாங்க. வழிபட்டதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய கோயிலாக மாறி இருக்குது.
ஸோ எல்லாம் எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஊ- ஊர்க்காரவங்க தான். ஊர்க்காரவங்க வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, இந்த கோயிலாக உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மள மாதிரி வெளியிலேருந்து வர்ற பக்தர்களுக்கு நிறைய ஆப்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் சொன்னோம்ல ரூம் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன்னு. ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா ட்ரஸ்ட்டுக்கு வெப்சைட் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட் இல்லைன்னா நீங்கள் அவங்களோட அப்ளிகேஷன் மூலியமா, உங்களுக்கு நான் டிஸ்பிளேல இருந்து அப்ளிகேஷன் ஃபோட்டோ போட்டிருந்தேன் எந்த அப்ளிகேஷனு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணணும். உங்கள் மொபைல் நம்பர் இல்லைன்னா இமெயில் ஐடி மூலியமாக நீங்கள் லாகின் பண்ணீங்கன்னா, லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்ஷன் வரும், ரூம்ஸ் வேறு அக்காமடேஷன்ஸ் அப்படி வரும். இல்லைன்னா நீங்கள் டார்மெட்ரி ஆப்ஷனும் எடுத்துக்கலாம். ரூம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் பர்சனாக வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரி கிடையாது. அதே மாதிரி கப்பல்ஸ் அன்மேரிடு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு என்ட்ரி கிடையாது. ஸோ நீங்கள் பெஸ்ட் ப்ரிஃபர் பண்ணீங்க, உங்கள் ஃபேமிலியோட வந்தீங்கன்னா நீங்கள் போகலாம். இல்லைனா ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா பாய்ஸ் தனியாக இல்லைனா கேர்ள்ஸ் தனியாக அப்படி நீங்கள் ரூம் புக் பண்ணுங்கள். ஸோ அந்த ஆப்ஷன்லாம் வந்து நீங்கள் இங்கே ரிக்வஸ்ட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களை உள்ளே எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப கம்மி. ரூமுக்கு ரேட் ரொம்ப கம்மியாக தான் சார்ஜ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் டைமில் புக் பண்ணியிருக்கும் போது நாங்கள் மூணு பேர் வந்திருந்தோம். எங்களுக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது ரூபா தான் ஆச்சு எங்களுக்கு மூணு பேருக்கு நான் ஏசியில். ஸோ நீங்கள் ஏசியில் ப்ரிஃபர் பண்ணுற மாதிரி பிளானில் இருந்தீங்கன்னா ஏசியில் உங்களுக்கு around six fifty five hundred to six fifty வரைக்கும் வரும் மூணு பேருக்கு. ஸோ ஏன்னா ஒரு ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு பெட்ஸ் அவைலபிளாக இருக்கும். மூணு கட்டில் போட்டிருப்பாங்க, சிங்கிள் சிங்கிள் கட்டில். இன்கேஸ் நீங்கள் அஞ்சு பேர் வாரீங்கன்னா அவங்ககிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி நீங்கள் ரெண்டு மேட்ரஸ், மேட்ரஸ்னா ரெண்டு மெத்தை நீங்கள் வாங்கிக்கலாம், உங்கள் ரூமில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆனால் அஞ்சு பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ட்ரி தர மாட்டாங்க. அதே மாதிரி லாகின் பண்ணணும். அந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அகாமடேஷன் ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் வேறு டேட் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து டேட் ஸ்லாட் வந்து ஸ்டார்ட் ஆகும் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடியே, பத்து நிமிஷம் பத்து நாளைக்கு முன்னாடி என்னமோ ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் போ போகிற அன்னைக்கு நீங்கள் என்னைக்கு போய் இறங்குறீங்களோ ஷிரடியில் அந்த டேட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்லாட் தான். நீங்கள் எப்போனாலுமே நீங்கள் உள்ள செக்இன் பண்ணுறீங்க அந்த ஸ்லாட்லேருந்து ஓகே. ஆனால் நெக்ஸ்ட் டே பதினோரு மணிக்கு வந்து உங்களுக்கு செக் அவுட் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் சென்னையிலேருந்து வாரீங்க, சென்னையிலேருந்து எப்படின்னா உங்களுக்கு புதன்கிழமை தான் ட்ரெயின் கிளம்புது. வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான் ட்ரெயின் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த ட்ரெயின்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்தரைக்கு நீங்கள் இங்கே வந்துடுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நீங்கள் பதினோரு மணி செக்இன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் செக்இன் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வெளியே இப்போ நீங்கள் லாக்கரில் நான் வச்ச மாதிரி பேக் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து ரூம்லேயுமே வச்சுட்டு லாக் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் செக்இன் ப்ராசஸ் எப்படின்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே எல்லா பேமெண்ட் எல்லாமே பண்ணணும். அதே மாதிரி உங்கள் கூட எத்தனை பேர் வராங்க, நாலு பேரும் அஞ்சு பேரும் நீங்கள் என்ட்ரி புக்கிங் டைமில் போடுறீங்களா, அவங்க எல்லாருக்குமே ஆதார் கார்டோ இல்லைனா பேன் கார்டு நம்பர் வந்து அதில் மென்ஷன் பண்ணணும். அவங்க வயசு எல்லாமே அதில் வந்து என்ட்ரி பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆன்லைன் நீங்கள் பேமெண்ட் பண்ணுவீங்களா, பேமெண்ட் பண்ணோன்னா உங்களுக்கு ரிசிப்ட் மாதிரி ஆன்லைனில் வரும். அந்த ரிசிப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாங்க. இங்கே வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னு யோசிக்காதீங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சுற்ற வேண்டியதாக இருக்கும், கடை அங்கங்கன்னு போகணும். அதுக்கு நீங்கள் பெஸ்ட்டு புக்கிங் பண்ணோன்னே நீங்கள் கிளம்பும் போதே ஊர்லேருந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து கவுண்டரில் வந்து உங்கள் பிரிண்ட் அவுட் தான் நீங்கள் காமிக்க போகிறீங்க, வேற உங்கள் ஐடி ப்ரூஃப். அதே மாதிரி புக்கிங் பண்ணுறவங்க தான் கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து பிரிண்ட் அவுட்டை கொண்டு போய் காமிக்கணும். ஏன்னா அவங்க பேரில் தானே நம்ம புக்கிங் பண்ணுறோம். ஸோ அவங்க வந்து ப்ரெசென்ட்டாக அங்கே அவைலபிளாக இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ரூம் கீ உங்கள் கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹால் சுற்றி அந்த ஏரியா இருக்கும்ல, பில்டிங் கட்டடம், அந்த இடத்த ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன சைன் போர்டு இருக்கும். வாஷ்ரூம் எந்த சைடில் இருக்கு, இப்போ நீங்கள் உங்களுக்கு பன்னெண்டாம் பன்னெண்டாம் நம்பர் பில்டிங் கொடுத்துருக்காங்கன்னா அந்த பில்டிங்கை நீங்கள் எப்படி போகணும், அந்த ஆப்ஷன் எல்லாமே அதில் அந்த போர்டில் வந்து போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் எப்பவுமே வந்து கரெக்டாக அந்த சைன் போர்டை பார்த்துட்டே போங்க. அதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் பில்டிங்குள்ளே என்ட்ரு ஆகும்போது வெளியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ச்மேன் இருப்பாங்க, செக்யூரிட்டி கார்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து உங்கள் பிரிண்ட் இருக்குல்ல, அந்த பேஜ் கொடுப்பாங்க ஆஃபீஸில். அதை வந்து அவங்க ஒரு தடவை நம்ம கீழே போய் அவங்ககிட்ட என்ட்ரி பண்ணணும் அவங்க டைரியில். ஸோ அவங்க வந்து என்ட்ரி பண்ணி வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்மளை வந்து உள்ளே விடுவாங்க. ஸோ டீசெண்டாக இருக்கும், மூணு பெட்ஸ் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் ஃபேமிலியோட போகிறீங்களா உங்களுக்கு அதுதான் சேஃப் அண்ட் பெஸ்ட்டு. ஏன்னா கோயில் மூலியமாக நீங்கள் ட்ரஸ்ட் மூலியமாக போகிறதுனால உங்களுக்கு ரிஸ்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக கம்மி ரேட்டில் கம்மி பட்ஜெட்டில் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். இல்லை ஒரே ஆளாக வரீங்களா உங்களுக்கு டார்மெட்ரி இருக்குது. டார்மெட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு பெரிய ஹால் மாதிரி இருக்கும். அந்த ஹாலில் வந்து உங்களுக்கு ஒரு பத்து பன்னெண்டு பெட்டு போட்டிருப்பாங்க. சரியா? அந்த மேலே ஏறுற மாதிரி இருக்காது, சிங்கிள் சிங்கிள் பெட்டு போட்டிருப்பாங்க. சின்னதாக ஒரு லாக்கர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அந்த லாக்கரில் நீங்கள் நைட்டு தூங்கும்போது உங்கள் மொபைல்ஸோ இல்லைன்னா உங்கள் பேக் வைக்கணும்னா அதில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கட்டில் படுத்து தூங்கிக்கலாம். ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸ் வந்து இப்போ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நான் சொன்னோம்ல தரம்சாலா அந்த ரூம்ஸ் எல்லாமே கோயில் மூலியமா. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பஸ் ஸ்டாப் இருக்கு. அந்த உள்ளே கம்பவுண்டுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து அந்த பஸ் ஸ்டாப்ல வந்து நின்னீங்கன்னா பஸ் ஸ்டாப்ல வந்து நின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ் வரும் கோயில் மூலியமா. ட்ரஸ்ட் மூலியமா வந்து எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டிஸ்டன்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து பஸ் ப்ரொவைட் பண்றாங்க. அது வந்து ஃப்ரீ பஸ். அது வந்து உங்க ரூம்ல இருந்து உங்க ஹோட்டல்ல இருந்து உங்களுக்கு கரெக்டாக கோயில் வரைக்கும் வந்து வாசல் வந்து விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க மெயின் என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள போய் தரிசனம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரோடு பார்க்குறீங்களா? இந்த ரோடு வழியாக தான் நம்ம உள்ளே வந்தோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு என்ட்ரி பாயிண்ட் இருக்குது, என்ட்ரன்ஸ்ன்னு போட்டிருக்கா. இந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்து உள்ளே போவோம் பாபாவை பார்க்கறதுக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ஆப்ரேஷனல் ஒர்க்ஸ்க்காக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிறதுனால. அதே வந்து பார்த்தீங்கன்னா அதே பக்கத்தில் நீங்கள் இந்த மக்கள் எல்லாம் வெளியே வராங்கல்ல, இதுதான் வந்து பாபாவை பார்த்துட்டு வெளியே வந்தோடனே போகிற இடம். ஸோ இங்கேருந்து நீங்கள் வெளியே போகணும். ஏன்னா இந்த மாலை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷாப்பிங்லேருந்து எல்லா ப்ரோ ப்ராடக்ட்டும் நீங்கள் இங்கேருந்து வாங்கிக்கலாம். வாங்கினதுக்கப்புறம் அப்படியே இப்போ ஏத்தாக்குலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடை வகையெல்லாம் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு பிரசாதம் வேறு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயம்லாம் கிடைக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பிரசாதம் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரூட்ஸ்குள்ளதோ ஏதோ இருக்குது. அதே மாதிரி பேடா பாப்பாட் இது எல்லாமே கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிட்டும் போகலாம். அதே மாதிரி கேரி பேக்ஸ் உங்களுக்கு தர மாட்டாங்க. அதனால இங்கே பாருங்கள், வெளியே ஒரு பாட்டி இருக்காங்க. இந்த பாட்டிகிட்ட வந்து நீங்கள் கேரி பேக்ஸ் வாங்கிக்கலாம். இருபது ரூபா பத்து ரூபாய்க்கு அவங்க கேரி பேக்ஸ் தருவாங்க. ஸோ மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாலுக்கு ஏற்றாப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா லாக்கருக்கு ஆப்ஷன் இருக்குது, மொபைல் லாக்கர்ஸ். ஏன்னா மொபைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே உங்களுக்கு அலௌடு கிடையாது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வெளியே எங்கேயாட்டி லாக் உங்கள் ஹோட்டல்லையோ இல்லைன்னா வேறு எங்கேயாட்டி லாக்கர் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அங்கே தான் வச்சுட்டு போகணும். ஸோ கோயில் மூலியமாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த மொபைல் லாக்கர் ஆப். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போய் லாக்கரில் உங்கள் மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் வச்சுட்டு போயிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு பெய்ட் தர்ஷன் கவுண்டர்ஸுக்குமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வந்து வேறு என்ட்ரி வழியாக உங்களுக்கு கிடைக்கும். வந்து அதே மாதிரி ஷூ வைக்கிற இடம், இங்கே நீங்கள் ஷூ வச்சுக்கலாம். ஷூ வச்சுட்டு அதுக்கப்புறம் பாபா பார்க்கறதுக்கு நீங்கள் போகலாம். ஸோ உங்களுக்கு முன்னாடி போய் இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் அவைலபிளாக இருக்குது, நம்ம வேறு என்னென்ன இதெல்லாம் பார்க்கலான்னு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். வந்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் இருந்தீங்கன்னா இப்படி ஒரு பை மாதிரி கொடுத்துருவாங்க, துணி பை. அந்த துணி பையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் செருப்பு எல்லாமே எடுத்து உள்ளே போட்டுட்டிங்கன்னா அவங்க அதை வாங்கி வச்சுருவாங்க, டோக்கன் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் பாபாவை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த டோக்கனை கொடுத்து அந்த பையை வாங்கி இந்த மாதிரி சின்ன சின்ன கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வைக்கலாம், உங்கள் ஷூவோ மொபைலோ வைக்கலாம். ஆனால் என்னென்னா அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட ஏதாட்டி ஒரு பொருள் வாங்கணும். ஸோ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூ மாலை அதெல்லாம் நம்ம கொண்டு போவோம்ல, ஸோ அதெல்லாம் வாங்கணும்னு அவங்க விருப்பப்படுவாங்க. ஏன் ஃப்ரீயில் அவங்க வைக்க விட மாட்டாங்க. நீங்கள் எங்கே போனாலுமே அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம லாக்கரில் ஃபோன் வச்சதுக்கப்புறம் இந்த வழியாக நீங்கள் திரும்பி வெளியே போகலாம். ஏன்னா நம்ம இந்த ரோடு இருக்குதா, இதுலேருந்து தான் நம்ம உள்ளே வந்தோம் மெயின் ரோட்லேருந்து. ஸோ இங்கேருந்து நீங்கள் வெளியே போகலாம். இங்கேருந்து வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஒரு பில்டிங் கட்டியிருக்கிறாங்க, இந்த ரைட் சைடில் வரும். இப்போ நம்ம நடந்து போகிற பாதையில் வந்து ரைட் சைடில் வந்து புது பில்டிங் ஒன்று கட்டியிருக்கிறாங்க. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா இதே வழியாக தான் உங்களுக்கு கேட் இருக்கும். இங்கே இங்கேருந்து கேட்லேருந்து உள்ளே விட்டுருவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புது பில்டிங் கட்டினதுனால அந்த பில்டிங்கை ஃபுல்லாக சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். நம்ம திருப்பதியில் எப்படி நம்ம சுற்றி சுற்றி வருவோம் பெருமாளை பார்க்கறதுக்கு, அதே மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ லாக்கருக்கு நான் சொல்லியிருந்தோம்ல, லாக்கர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ரூபா தான். ஸோ நீங்கள் ரோட்லேருந்து நேராக இவ்வளோ தூரம் உள்ளே நடக்க முடியல உங்களுக்கு இதாக இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கேயே பக்கத்துலேயுமே வச்சுக்கலாம். ஸோ மொபைல் லாக்கர் உங்களுக்கு அஞ்சு ரூபா தான் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஃபோனுக்கு. ஸோ அவங்க டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனை வந்து கண்டிப்பாக பத்திரமா உங்ககிட்டயே வச்சுருங்க, எங்கேயுமே மறந்து விட்டுறாதீங்க. ஒன்ஸ் நீங்கள் மறந்து விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அவங்கள ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணி எடுத்துருவாங்க. டார்ச்சர்னு கிடையாது, உங்களுக்கு தான் கஷ்டம், அலையணும் இங்கே அங்கன்னு. ஸோ பார்த்துக்கோங்க, எதுனாலுமே பார்த்துட்டு பத்திரமா வாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா அதே லாக்கர் ரூம்லேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இங்கேருந்து இந்த சீனியர் சிட்டிசனுக்காக உள்ள வழி விடுவாங்க. ஸோ நீங்கள் உங்கள் ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக கொண்டு வாங்க. ஏன்னா வயசுலாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் உள்ளே விடுவாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வயசுக்காரவங்க மாதிரி இருக்க மாட்டாங்க பார்க்கறதுக்கு. ஸோ சீக்கிரம் உள்ளே விட மாட்டாங்க. உங்கள் ஐடி ப்ரூஃப்லாம் கொண்டு வாங்க. போட்டிருக்குது பாருங்கள், சீனியர் சிட்டிசன் என்ட்ரி. இந்த என்ட்ரியிலேருந்து தான் உங்களுக்கு நீங்கள் உள்ளே போகலாம். I guess அந்த குழந்தைய வச்சுட்டு போகிறாங்க இல்லை, அவங்கள்ட்ட அவங்களோட கை குழந்தை இருந்துச்சுன்னா கை குழந்தை வச்சுட்டு காமிச்சிட்டு போகலாம். ஆனால் அவங்க விடுற மாதிரி தெரியல. ஸோ ரிஸ்க் எடுக்காதீங்க, பாஸ் எடுத்துகிட்டு வாங்க. வயசானவங்களாம் இருந்தீங்கன்னா இந்த வழியாக போங்க. இங்கே போ இங்கேருந்து போனால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். போய் பார்க்கல, ஏன்னா நான் இந்த வழியாக போனது கிடையாது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ அடுத்தவங்க உங்களை மாதிரி இன்னும் யார் யார் வந்து ட்ராவல் பண்ணி போகிறாங்களோ அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வெளியே போய் ஃப்ரீ லைனில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
Shirdi Vasa Shri Sai Om Sai Sri Sai கற்பகத்தருவே ஸ்ரீ சாயி துவாரகமாயி துனி வளர் ஜோதி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர்ற இடம். இங்கேருந்து தான் நம்ம வெளியே வருவோம், பாபாவை பார்த்துட்டு கோயிலுக்குள்ளே தரிசனம் பண்ணிட்டு. அதே மாதிரி வெளியே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இதான் இங்கே ஒரு சின்ன கார்டன் மாதிரி இருக்குது. இது வந்து செல்ஃபி பாயிண்ட், I love சாய்பாபான்னு. So இந்த செல்ஃபி பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இதே வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக போனால் நம்ம செருப்பு வச்ச இடமும் அதே மாதிரி மொபைல் வச்ச இடமும் வரும். இதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வரும். நான் போகிற வழியில் உங்களுக்கு காமிக்க. போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்குது. அதே மாதிரி அங்கே ஒரு டீ கடையும் இருக்குது. கோயில் மூலியமாக ஆர்கனைஸ் பண்ண டீ கடை. ஸோ ஏதோ ரெண்டு ரூபா இல்லை டீ மூணு ரூபால காஃபி அப்படி கிடைக்கும். ஸோ அது அவைலபிளாக இருக்குது. கடை ஓப்பனாக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு ரேட் எல்லாம் காமிச்சிடுறேன். நீங்கள் வந்தால் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா?
ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி கற்பகத்தருவே ஸ்ரீ சாயி.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி உங்களுக்கு நிறைய கடைகள் இருக்குது. அதே மாதிரி இங்கே ஷூ வைக்கிற ஸ்டாண்டோ, மொபைல் லாக்கரோ. அதே மாதிரி ஏத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பேபி ஃபீடிங் சென்டர். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறது எல்லாமே இங்கே இந்த ரூமில் வச்சு கொடுத்துக்கலாம். ஸோ கோயில் மூலியமாக வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், பாபா பாபா தரிசனம் பண்ணிக்கோங்க எல்லாருமே. ஏன்னா உள்ள ஃபோன் அலோடு கிடையாது. நம்ம இப்போ தான் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்திருக்கோம். ஸோ நீங்கள் டிலி டிஜிட்டலான முறையிலேயே வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓம் சாய்ராம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேக் பிக்கப் பண்ணியாச்சு லாக்கர் ரூம்லேருந்து. இப்போ பிக்கப் பண்ணோன்னே மதியம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி ஆக போகுது. ஸோ இன்னும் ஒன்றுமே சாப்பிடவே இல்லை. ஸோ பெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரஸ்ட்டு, saibaba ட்ரஸ்ட் மூலியமாக வந்து மகாபிரசாதம்பாங்க, அன்னப்பிரசாதம். ஸோ அங்கே வந்து நம்ம போய் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துட்றேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா உங்களுக்கு ரெண்டு டைப்க்கு கிடைக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ சாப்பாடும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு டோக்கன் உங்களுக்கு வெளியே கவுண்டர்லேயே கிடச்சிரும். இன்கேஸ் கூட்டமாக இருக்குது, இல்லைன்னா அவங்க கூட சீனியர் சிட்டிசன் யாராட்டி இருக்கிறாங்க, ரொம்ப நேரம் லைனில் நிற்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாக்குள்ள டோக்கனும் இருக்குது. ஸோ அந்த கூப்பன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதே பில்டிங்கில் மேலே வந்து ஒரு ஃபுட் கோர்ட் மாதிரி இருக்கும். ஸோ சாப்பிட்டு உட்கார்ற இடத்துல சாப்பிட்ற இடத்துல இருக்கும். அங்கே வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். அவங்களே வந்து பரிமாறுவாங்க. ஃப்ரீ இதுலேயுமே அவங்களே வந்து பரிமாறுவாங்க. என்ன கொஞ்சம் உங்களுக்கு கூட்டம் நிறைய இருக்கிறதுனால லைனில் வெயிட் பண்ணணும். அதுக்கு பதிலாக நீங்கள் இதை தேர்ந்தெடுக்கலாம். ஸோ நம்மளும் போவோம், போய் பார்ப்போம் அங்கே எப்படின்னு ப்ராசஸ் எல்லாம் பார்ப்போம். கூட்டம் நிறைய இருந்துச்சுன்னா நம்மளும் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எதாவது ட்ரை பண்ணுவோம். இல்லை நார்மலாக இருந்துச்சுன்னா ரெண்டுமே உங்களுக்கு ட்ரை பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். ஓகேவா?
ஸோ இங்கே தானே நம்ம நம்ம பேக்ஸ் எல்லாமே வச்சுருந்தோம் லாக்கர் ரூமில். ஸோ லாக்கர் ரூமுக்கு ஏத்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் இருக்குது. ஸோ இது வந்து லட்டு கவுண்டர், ஓகேவா? ஸோ லட்டு எதாட்டி வாங்கிட்டு போகிற மாதிரி பிளான் இருந்தீங்கன்னா இந்த பில்டிங்லேயே வாங்குங்க. ஏன்னா கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் வெளியே வர்ற வழியில் ஒரு கவுண்டர் மாதிரி இருக்குது. ரெண்டு கவுண்டர் இருக்குது மொத்தம் அங்கே. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது நாற்பது பேர் நிற்பாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்தே வந்தோடனே லட்டு பார்த்தோன்னா சரி இங்கேயே வாங்கிடுவோம், கோயிலுக்குள்ளே வாங்கிடுவோம்னு ஆசைப்பட்டு வாங்கிடுவாங்க. ஆனால் அந்த லைனில் நிற்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் அஞ்சாறு பேக்கெட்டுக்கு மேலே வாங்கினீங்கன்னா அதுக்கப்புறம் கையில் வேறு தூக்கிட்டு போக முடியாது. ஏன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரி பேக் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. ஸோ கேரி பேக் வந்து நீங்களாக கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் கோயிலுக்குள்ளே கொண்டு போக முடியாது. அதனால பெஸ்ட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து வாங்கிக்கலாம், ஓகேவா? இருபது ரூபாய்க்கு லட்டு பேக்கெட்டு. ஸோ ரெண்டு லட்டு இருக்கும் ஒரு பேக்கெட்டில். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னாலும் இந்த கவுண்டர் இருக்குல்ல, செகண்ட் கவுண்டர், செகண்ட் கவுண்டரில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ டேஸ்ட் பண்ணதுக்கு கொடுப்பாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் லட்டு வாங்கிக்கலாம். க்ராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது ஒரு சிங்கிம்பாங்க. சிங்கி மாதிரி இங்கே பஜனை படம் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. கரெக்டாக கோயிலுக்கு ஆப்போசிட்டில் இங்கே ஒரு தாத்தா வித்துட்டு இருந்தார். ஸோ ரேட்டு கேட்டோன்னே நானே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு கடையில் எங்கே வாங்க போனாலுமே, நீங்கள் ரோட்டில் வாங்கினாலுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸே வந்து எண்பதுலேருந்து நூற்றம்பது ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் நான் ஆச்சரியப்பட்டது என்னென்னா தாத்தா வந்து இருபது ரூபான்னு சொன்னார். ஸோ நான் ரெண்டு வாங்கிட்டு அவருக்கு ஐம்பது ரூபா தந்துட்டேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட் சைடில் வந்து விற்றுட்டு இருப்பாங்களே, அவங்ககிட்ட நீங்கள் ட்ரை பண்ணலாம். அவங்ககிட்ட நீங்கள் வாங்குங்க, அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா வருமானம் கிடைக்கும். அங்கே பாருங்கள், அந்த தாத்தா தான். நான் உங்களுக்கு காமிக்க ஜூம் பண்ணி இருக்கிறதுல அந்த தாத்தா தான். ஸோ கண்டிப்பாக வாங்குங்க நீங்களுமே, அவங்களுக்கு ஒரு கைண்ட் ஆஃப் வருமானம் கிடச்சிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற இடத்துக்கு வந்துட்டோம். உள்ளே போய் பார்ப்போம். பார்த்துட்டு கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்னா. அதே மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் சாப்பாடு வந்து உங்களுக்கு இலவசமாக தான் இருக்கும். அதே மாதிரி ஐம்பது ரூபாய்க்குள்ள விஐபி தாலியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அங்கே கூட்டம் இல்லைன்னா நான் விஐபி தாலி உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். என் கையில் இருக்க டோக்கன் பார்க்குறீங்களா? இந்த டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கோவிலில் வந்து பின்வாசலில் கொடுத்தாங்க எனக்கு. ஸோ அப்போ எனக்கு புரியலை, நான் வாங்கி வச்சுட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க கோயில்லையுமே உங்களுக்கு டோக்கன் கொடுத்துருப்பாங்க சாப்பிட்றதுக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா மொதல் தடவை இப்படி கொடுத்துருக்குறாங்க. இல்லைன்னா நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் வாங்கிட்டு தான் நம்ம போய் சாப்பிட நிற்கணும் லைனில். அந்த டோக்கன் வாங்குறதுக்குன்னே பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைய இருக்கும். இது கோயில் மூலியமாக ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. நம்ம அங்கே லைனில் நிற்காம டேரெக்டாக டோக்கன் வாங்கிட்டு சாப்பிட்ற இடத்துல நிற்கலாம் அப்படின்ட்டு. ஸோ உங்கள் நீ இன்கேஸ் நீங்கள் போகும்போது அங்கே இருந்துச்சுன்னா அந்த கண்டிப்பாக அந்த டோக்கன் வாங்காமல் விட்டுறாதீங்க. ஏன்னா சாமி கும்பிட்டு பின்னாடி வந்தோம்னா நம்மளுக்கு ஃப்ரீ லட்டு தருவாங்க. அந்த இடத்துல தான் இந்த டோக்கன் உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரண்ட்டில் ஒன்றுமே இல்லை, வெறும் கோயில் பேர் தான் எழுதியிருக்கு. அதுமாதிரி கீழே ஃப்ரீன்னு எழுதியிருக்கு. எனக்குமே டவுட்டாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வாட்ச்மேன்ட்டு கேட்டதுக்கப்புறம் அவங்க தான் சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டோக்கனை பத்திரமா வச்சுக்கோங்க, எங்கேயுமே தொலைச்சிடாதீங்க. ஸோ நம்ம உள்ளே போய் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் நான் சொல்லிடுறேன்.
ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி கற்பகத்தருவி ஸ்ரீ சாயி துவாரகமாயி துனி வளர் ஜோதி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி.
சாப்பாடு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. ஏன்னா கோயில் மூலியமாக பண்ணியிருக்கிறாங்களா. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான பொரியல் இருந்துச்சு. வேறு தாலும்பாங்க, நம்ம சாம்பார் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி இங்கே தால் தான் சாப்பிடுவாங்க. அது கூட சோறு, வேறு ரெண்டு ரொட்டி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீ சாப்பாட்டில் வந்து இன்க்ளூடாக இருந்துச்சு. ஸோ சாப்பாடும் சூப்பராக சூப்பராக இருந்துச்சு.
மக்களே, இப்போ நம்ம கிளம்பிட்டோம் ஸ்டேஷனுக்கு. ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் ட்ரெயின் இன்றைக்கி இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக், ஷேர் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு தமிழில் vlog வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்களும் உங்களுக்காக ஒரு நல்ல தமிழ் vlogs-ஆக எடுத்துக்கொண்டு வரோம். ரொம்ப நன்றிங்க. Love you all.